கண்ட சிரிக்கையெல்லாம் மருமகன் வந்து வீட்டுல தங்கிட்டு இருக்காளுகள.
சரி, உன்னோட முதல் வரத்தை கேளு. டிங் டாங், உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க போறேன். ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு உனக்கு.
அத்தை, எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம்னு இருக்கேன் அத்தை. இன்னைக்கு சாயந்தரம் வாக்கில் கிளம்பி போயிட்டு வந்துடவா? என்னது உங்க அம்மா வீட்டுக்கு போறியா? இங்க என்னத்தை வெட்டி தள்ளிட்டேன்னு சொல்லிட்டு உங்க அம்மா வீட்டுல போய் வெட்டி தள்ள கிளம்பிட்ட? இருடி, இங்க எம்பிட்டு வேலை இருக்கு, எல்லா வேலையும் பார்க்காம எங்க போக போற? எல்லா வேலையும் பாரு, அதுக்கப்புறம் நானா சொல்றப்ப போ. அத்தை, ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வந்துடுறேன் அத்தை. பாப்பம் பாப்பம், போய் பாத்திரத்தை முத விளக்கு விளக்கி முடிக்கிறக்குள்ள நான் யோசிச்சுட்டு சொல்றேன். சரிங்க அத்தை. ஹலோ, என்ன மகளே, உங்க மாமியார் வீட்லயே அங்கேயே தள் தங்கிட்ட? அம்மாவை பார்க்க கொஞ்சம் வர மாட்டியா? வந்து ஒரு மாசம் இருந்துட்டு போக வேண்டியதானே. நீ கண்டிப்பா இந்த வாரம் வந்துடுற பார்த்துக்கோ. இந்த வாரம் வந்துட்டு கண்டிப்பா ரெண்டு மாசம் இருந்துட்டு போற, சரியா? இப்பவே கிளம்பி வா. பாத்தீங்களா, நான் மட்டும் எங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதா, அவ மகன் மட்டும் இங்க வரணுமா? இது என்ன நியாயம் பாத்தீங்களா? அடியே, நீ என்ன பாத்திரம் விளக்க போகலையா? யார் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ, எஸ்கேப்பு. வீட்லயே இருக்கிறத போர் அடிக்குதே, என்ன பண்ணலாம்? ஐ, ஷாப்பிங் போவோம். ஷாப்பிங் போயிட்டு நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்துடுவோம். நம்மகிட்ட ஐயாயிரம் ரூபா இருக்குல்ல. என்ன பிரியா, என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? இவகிட்ட ஷாப்பிங் போறோம்னு சொன்னோம்னா அவ்வளோதான், பின்னாடியே வந்துடுவா. நம்ம வட்ட சொல்லக்கூடாது. என்ன பிரியா இவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை, நீ போர் அடிச்சுச்சே, அதான் நானா புலம்பிக்கிட்டு இருந்தேன். இல்லையே, எங்கேயோ ஷாப்பிங் போகிற மணிக்கு கேட்டுச்சு காதுல. ஐயாயிரம் ரூபா வேற கேட்டுச்சு. இது மட்டும் எப்படித்தான் கேட்குமோ இவளுக்கு? ஆமாங்க நீ, அதான் போர் அடிக்குதுன்னு சொன்னேன்ல, அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். அப்பனா இரு பிரியா, நான் கட்டப்பை எடுத்துட்டு வந்துடுறேன், அப்படியே போகலாம் நம்ம. ஐயோ அண்ணி, நான் சொன்னது இப்ப இல்ல, அடுத்த வாரம் போலாம்னு நினைச்சேன், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்க வாட்டி கட்டப்பை எடுத்து வரேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல அண்ணி, நான் இப்ப போல அண்ணி, நான் போய் தூங்க போறேன். சே, ஐயாயிரம் ரூபாயை கரைச்சி விடலான்னு பார்த்தா எப்படி ஆகிப்போச்சு. ஆத்தாலும் மகளும் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்காளுக. போயிட்டாளா? ஐயோ, இவளை வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே பிளான் போடக்கூடாதுப்பா சாமி. இதை எப்படினாச்சும் அம்மாட்ட சொல்லணும் முத. ஏமோய், உன் மருமகளை ஒரு வழி பண்ணுமா. என்னம்மா வீட்டில் இருந்துக்கிட்டு எதனாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா. நான் எங்கே வேணாலும் கூட வரேன் கூட வரேன்னு சொல்கிறா. காசு நீ அவளே இருக்கா என்னன்னு தெரியல. திருப்பி திருப்பி நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கா. அண்ணன் காசையும் வச்சுக்கிட்டு நம்மகிட்ட எதுவுமே தர மாட்டா. அன்னைக்கு ட்ரிப்புக்கு போக காசும் தர மாட்டோம். இப்போ நம்ம ஷாப்பிங் போக மாட்டோம் நான் சொன்னோடனே வரேன். என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா நீ? என்னன்னு கேட்குறியா இல்லை நான் கேட்கவா? என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க நீயும்? கேட்டுருமா, அப்புறம் இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமா அவ இருக்கணுமான்னு முடிவு பண்ணிக்க. என்னடி மூச்சு விடாம பேசிக்கிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? சரி இப்ப என்ன, நம்ம பார்த்துக்கலாம், விடு விடு.
நீ ஒரு கூமுட்டை, எதை சொன்னாலும் பாத்துக்கலாம் பாத்துக்கலான்ட்டு என்கிட்ட. என்னது கூமுட்டையா? நான் கூமுட்டையா இல்ல கூபுற முட்டையான்னு பாருடி. மருமகளே, நாளைக்கு ஒரு விசேஷம் இருக்கு, போயிட்டு வந்துருவோமா? விசேஷமா? அப்பனா சோறு போடுவாங்களா அத்தை? ஏண்டி பழைய சோறுனா கூட அண்டா நிறைய திம்போல, சோறு சோறுண்டு அப்படிப்பட்ட பரம்பரையில பந்தா வந்திருக்காக்கும். அத்தை கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. உங்க வீட்டுக்கு நான் மருமகளாத்தான் வந்திருக்கேன், வேலைக்காரியா இல்ல. ஆமா, உனக்கு மரியாதை கொடுத்தா மட்டும் எனக்கு இந்த வீடு மணிக்கே நிறைய வீடு கிடைச்சிட போதுவாரு. அத்தை இந்த வீடு உங்களுக்கு பத்தாதா? எல்லா வீட்டையும் வச்சு என்ன ஆவியை தங்க வைக்க போறீங்களா? உங்க உடம்புக்கு ஒரு வீடு போதும். எனக்கு இந்த வீடு போதும். கண்ட சிரிக்கையெல்லாம் மருமகன் வந்து வீட்டுல தங்கிட்டு இருக்காளுகள, அவளுகளுக்கெல்லாம் நான் எந்த வீடை கொடுக்கறது? அவ வரும்போது நகை நட்டி எதனாச்சும் கொண்டு வந்தா பரவாயில்ல, இல்ல வீடு ஏதாவது கொண்டு வந்தா பரவாயில்ல. எதுவுமே இல்லாம கையை வீசிட்டு வீட்டுக்கு வந்துட்டாளுங்க. அவளுக்கு நான் என்னத்தை கொடுக்கறது? என்கிட்ட இருக்க சொத்தைத்தான் பிரிக்க பாக்குறாளுக. இவளுக்கு நாங்க என்னதான் பண்றது? பிரிச்சு கொண்டு போக வந்திருக்காளுக. என்னத்தாச்சு உங்களுக்கு? ஹ ஹ ஹன்னு இருக்கீங்க. யார சொல்றீங்க? யார சொல்றேன்னு கூட தெரியாம இருக்காளே, இவரெல்லாம் மருமகள்னு வச்சுக்கிட்டு. அடியே கிளவி, எம்பிட்டு வாய்டி உனக்கு. யார சொல்றேன்னு கூட எனக்கு தெரியாது. சொல்லாத மணிக்கு என்னைய சொல்லிக்கிட்டு இருக்க. இருக்குடி உனக்கு இருக்கு. இந்த டிவி படத்துல எல்லாம் வர மணிக்க ஜீம்பூம்பா வந்து நம்மளுக்கு ப்ரைஸு நம்ம வாழ்க்கையை மாத்திர மணிக்கு யாராவது வந்தா நல்லா இருக்கும். அதெல்லாம் எப்படி வர போறாங்க? நமக்கெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாது. ஐ கிறிஸ்மஸ் தாத்தா, நான் கூப்பிடாமே வந்துட்டீங்க. நான் ஜீம்பூம்பா தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டீங்களே.
டிங் டாங் உனக்கு கிஃப்ட் கொடுக்க போறேன். டிங் டாங் உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க போறேன். டிங் டாங் உனக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சு.
ஐயா அதிர்ஷ்டமா? என்ன சொல்றீங்க?
ஆமா, உனக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சு. உனக்கு ஒரு ஆஃபர் தரேன் உன் வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க. எனக்கு என்ன தர போறீங்க?
உனக்கு மூன்று வரம் தரேன். அந்த வரத்தை நல்லா யோசிச்சு கேட்கணும், சரியா? ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு உனக்கு. அந்த மூன்று வரமும் நீ எதுவாக கேட்டாலும் எல்லாமே மூன்று மடங்கா உன் அத்தைக்கே சேரும். எல்லாமே.
ஐயையோ, என்ன தாத்தா சொல்றீங்க? எனக்கு தேவையானதை நான் கேட்டேன்னா என் அத்தைக்கு தான் அது போகுமா? அதுவும் மூன்று மடங்காவா?
ஆமா, நல்லா யோசிச்சு சொல்லு.
சரிங்க தாத்தா, நான் கேட்கிறேன், நீங்க கொடுங்க.
சரி, உன்னோட முதல் வரத்தை கேளு.
என்னோட அழகு கொஞ்சம் கம்மியா இருக்கு, நிறைய அழகு வேணும் எனக்கு.
ஏய் என்னம்மா சொல்ற? அழகு வேணுமா? உன் அத்தைக்கு தான் அது போய் சேரும் தெரியுமா? அதுவும் மூன்று மடங்கு அவங்க அழகாயிருவாங்க உன்னை விட. பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க, என்னோட முதல் வரம் இதுதான்.
சரி, அப்படியே ஆகட்டும். இரண்டாவது வரத்தை கேளு.
எனக்கு நூறு கோடி வேணும்.
என்னது நூறு கோடியா? என்னம்மா இதையும் உன் அத்தைக்கு சாதகமாவே சொல்ற? நீ கொஞ்சமாச்சும் யோசிக்க மாட்டியா உனக்கு சாதகமா எதுவும் வேணும்ன்ட்டு? இதுவும் மூன்று மடங்கு அவங்களுக்கு போனா முந்நூறு கோடியில போகும்.
ஏங்க நான் கேட்கறத கொடுங்க, எதுக்குங்க திருப்பி திருப்பி அதே கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க? என்னோட ரெண்டாவது வாரத்தை நீங்க கொடுங்க.
சரி, முன்னோட மூன்றாவது வரத்தை கேளு.
எனக்கு சின்னதா ஒரு ஹார்ட் அட்டாக் வேணும்.
முடிச்சு விட்டீங்க போங்க, கடைசியில இப்படி ட்விஸ்ட் வச்சிட்ட. சரி, அப்படியே ஆகட்டும்.
சரிங்க கிறிஸ்மஸ் தாத்தா, என்னைக்கு இந்த வரம்லாம் எனக்கு கிடைக்கும்?
கண்டிப்பாக இன்னைக்கே உனக்கு கிடைக்கும். ஆனால் இந்த மூன்று வரமும் உனக்கு கேட்டது போல உன் அத்தைக்கும் கேட்கப்படும்.
ஐயோ தாத்தா, அதெல்லாம் வேணாம் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, அதெல்லாம் கேட்காதீங்க தாத்தா. நான் சொன்ன முடியாது தாத்தா, அவங்களும் சொல்லுவாங்க.
பொறுமை பொறுமை, உனக்கு சாயந்தரத்துக்குள்ள இதோட ரிசல்ட் உனக்கு தெரிஞ்சிடும்.
இவர் என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு? இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே. இந்த வருஷம் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் நல்லா போச்சு. இந்த வருஷம் மணிக்கு எந்த வருஷமும் வந்துடுறதில்ல. நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. ஐயோ அப்ப பேய்! ஐயோ லூசு, யார் யா நீ டக்குன்னு வந்து பின்னாடி நின்றுட்டு இருக்க பேய் மணிக்கே?
நீங்க பேயெல்லாம் சொல்லக்கூடாது, நான் தான் கிறிஸ்மஸ் தாத்தா.
<laughs> ஓ கிறிஸ்மஸ் தாத்தாவா? சரி, சோறு வேணுமா? சோறு போடவா? இன்னைக்குன்னு பார்த்து பழைய சோறு தான் இருக்கு, சாப்பிட்டு போறியா?
என்னைய பார்த்தா உனக்கு விளாட்டா தெரியுதா? நான் என்ன வேஷம் போட்டு வந்திருக்கேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் வாடகைக்கு வாங்கி போட்டு வந்திருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான் உண்மையான கிறிஸ்மஸ் தாத்தா.
ஓ என்ன சொல்றீங்க, உண்மையிலேவா? கிறிஸ்மஸ் தாத்தானா gift கொடுப்பாரு, நீ என்ன வச்சிருக்க? சாக்லேட் தானே வச்சிருப்ப. ஐ gift! நீ உண்மையான கிறிஸ்மஸ் தாத்தா தான், நான் நம்புறேன்.
சரி, இப்பனாச்சும் நம்புறியே.
தாத்தா தாத்தா எனக்கு என்ன gift தர போறீங்க? ஆமா எனக்கு ஒரு டவுட்டு, கிறிஸ்மஸ் தாத்தா எப்பவுமே சின்ன பசங்களுக்கு தான் gift கொடுப்பாரு, இப்போ எப்படி நாங்கள் பெரிய ஆளாக இருக்கோம், எங்கிட்ட வந்து gift கொடுக்குறீங்க? எனக்கு இந்த டவுட்டை நீங்கள் முதல்ல சொல்லுங்க.
சின்ன பசங்களுக்கு, அதாவது மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு சாக்லேட் கிடைச்சா கூட கிஃப்ட்டு தான், பெரிய கிஃப்ட்டு தான். அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை கம்மியாக இருக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் நீங்கள் வளர்ந்தும் உங்களுக்கு மெச்சூரிட்டி அதிகமாக இருந்தும் மெச்சூரிட்டியே இல்லாத மணிக்கு நடந்துப்பீங்க. அதை நாங்கள் சரி பண்ணுறதுக்கு தான் இந்த மணிக்கே உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். உங்களுக்கும் கிஃப்ட்டு கொடுக்க வந்திருக்கோம். உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். சரிங்களா?
அப்படிங்களா தாத்தா? சரிங்க தாத்தா, எனக்கு என்ன கிஃப்ட் தர போறீங்க?
சரி, உனக்கு மூன்று வரம் தரேன். அந்த வரத்தை நீ கேட்டுக்கலாம். தேவைப்படி நல்லா யோசிச்சு கேட்கலாம். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீ எந்த வரம் நீ என்ன கேட்டாலும் அது உன்னோட மருமகளுக்கு மூன்று மடங்கா கிடைக்கப்படும். சரியா?
என்னது என் மருமகளுக்கு போகுமா? அப்பனா எனக்கு வரமே வேணாம், நீங்க கிளம்புங்க வீட்டை விட்டு முத.
நல்லா நல்லா யோசிச்சு சொல்லு. நீ கேட்குற வரம் உன் மருமகளுக்கு தான் போகும். ஆனால் அது உனக்கு வர மணிக்கு நீ பண்ணிக்கலாம். நீ நல்லா யோசிச்சு சொன்னேன்னா நீயும் ஹாப்பியாக இருப்ப, உன் மருமகளும் ஹாப்பியாக இருப்பாங்க, உங்கள் வீடும் நல்லா இருக்கும், உன் குடும்பம் எல்லாமே எப்போவுமே நல்லா இருக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கப்படும். நீ நல்லா யோசிச்சு மூன்று வாரத்தையும் நீ கேட்கலாம். இல்லை அது வேணானா நான் இப்போவே போகிறேன்.
ஓ சரிங்க தாத்தா, நான் யோசிச்சு சொல்றேன், நீங்க கேளுங்க.
சரி, உன்னோட முதல் வரத்தை கேளு. உனக்கு என்ன வேணும்? உன்னோட முதல் வரம்.
எனக்கு என்ன ஆசைனா, இந்த உலகத்துல இருக்க கோடீஸ்வரங்கள நானும் ஒரு ஆளா இருக்கணும்.
இதுதான் உன்னோட முதல் வரமா? இது உன்னோட மருமகளுக்கு தான் போகும், அது மூன்று மடங்கா போகும்.
சரிங்க, என்னோட முதல் வாரம் இதுதான்.
சரி, உன்னோட ரெண்டாவது வரத்தை கேளு.
இரண்டாவது வாரம், என்னோட சொத்து பத்து எல்லாம் கோடிக்கணக்கில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே என் மருமகளுக்கே போய் சேரணும். அந்த வரத்தை எனக்கு தருவீங்களா?
என்னம்மா சொல்ற? உனக்கு சொத்து எல்லாமே வந்துச்சுன்னா நீயே உன் மருமகளுக்கு எழுதி வைக்கலாம்ல?
அப்படி இல்லை தாத்தா, என்னோட சொத்து பத்து எல்லாமே நான் எனக்கு கிடைக்காத ஒன்று இருந்தாலும் அது என் மருமகளுக்கே போய் சேரணும். அந்த மணிக்கு
ஓ, அப்படின்னா உன் மருமகளுக்கு வர சொத்தை புள்ள நீ ஆட்டே போடலான்னு பாக்குற ரெண்டாவது வாரத்திலேயேவா? சரி சரி சரி, உன்னோட மூன்றாவது வாரத்தை கேட்குறியா?
நான் ரோட்ல நடந்து போறப்ப ஏதாவது ஒரு சின்ன லாரி என் மேல மோதுனா போதும்.
போட்டு தள்ளிட்டா. ஓ, சின்ன லாரி ஒரு லாரினா உன் மருமக மேல மூணு லாரி மோதும். ஐயய்யா,
இது எப்ப கிடைக்கும் தாத்தா?
உன்னோட மருமகளை நீயே கூப்பிடு, இங்க வர சொல்லு.
ஐயோ தாத்தா, நான் சொன்னது எதையும் அவட்ட சொல்லிடாத, என்ன அப்புறம் எதுவுமே எனக்கு கிடைக்காம போயிடும். இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே கணிச்சிக்கிடுவா. லாரி மோதுனா கூட லாரி வருதுன்னு அப்படியே ஓரத்துல போயிடுவா. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறா, வெளியே போகவே மாட்டா. தெளிவா ஏதாவது பண்ணணும்ல தாத்தா. நீ வாட்ட சொல்லி போட்டு வீட்டுக்கு போயிடுவா. வா வீட்டுக்கு, நான் இந்த வீட்டு தானே இருக்கணும். நான் நைட்டு தூங்குறப்ப அம்மிக்கல்லை போட்டு கொண்டு விடுவா வாத்துக்க. நீ தெளிவா இருந்தா நானும் தெளிவா இருக்க முடியும் சொல்லி விட்டுறாத அவட்ட, சரியா?
ஏமா தாயே, முத கூப்பிடுமா.
ஏம்மா மருமகளே, சின்ன பொண்ணு, இங்க வாம்மா.
அடே அப்பா, ஆக்டிங்கு ஆக்டிங்கு, உங்களுக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல.
சொல்லுங்க அத்தை. என்ன அத்தை கூப்பிட்டீங்க? எல்லா வேலையும் போட்டு போட்டு அப்படியே நீங்க கூப்பிட்டோன்னே ஓடி வந்துட்டேன் அத்தை. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க, உங்களை சந்திக்கணும்னு நினைச்சாரு, அதான் அவங்கள பாரு வா. கிறிஸ்மஸ் தாத்தாவா நீங்க? உங்களுக்கு என்ன வயசாகுது?
ஏம்மா, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் கூட நியாயமே இல்லையா? உங்ககிட்ட ஃபஸ்ட்டு மூன்று வாரம் கேட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் அத்தாட்ட மூன்று வாரம் கேட்டேன். இது கூட ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்லை ஆக்டிங் போடுறீங்களா?
உங்ககிட்டயும் கேட்டாங்களா அத்தை? அப்ப உன்கிட்டயும் கேட்டாங்களா அத்தை? ஆமாத்த, நான் நல்ல விதமாக தான் சொல்லியிருக்கேன் அத்தை. நானும் நல்ல விதமாக தான் மருமகளை சொல்லியிருக்கேன்.
ஹலோ மேடம், இங்கே கொஞ்சம் திரும்புறீங்களா? ரெண்டு பேரும் என்னைய பார்க்குறீங்களா? நல்ல விதமாக சொன்ன உங்கள் மூஞ்சிகளை நான் வராட்டி பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் கேட்ட வரத்தை நான் இப்போ கொடுக்க போகிறேன்.
சரி சரி, கொடுங்க கொடுங்க.
ஆனால் உங்களுக்கு நான் எப்படி ட்விஸ்ட் கொடுத்தேனோ அதே மணிக்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு.
ஐயோ, என்ன தாத்தா இன்னொரு டிஸ்ட்டு புதுசா இன்னொரு அலப்பறையை கூட்டுறீங்க?
அதாவது நான் கொடுத்தேல மூன்று வாரம், அதில் நீங்கள் கேட்ட மூன்றாவது வரத்தை முதல் வரமாக வைக்க போகிறேன். மீதி ரெண்டு வரத்தை பின்னாடி வைக்க போகிறேன். ரெண்டு பேர்த்துக்கும் கரெக்டாக பொருத்தமாக இருக்கும்.
ஐயோ, மூணாவது வர என்ன கேட்டோம்? இவ சாகணும்னு சொன்னோமோ? அதுவும் நல்லதுதான், ஆனா பணம் கிடைக்காதே. சரி, பணம் எப்ப வேணா சம்பாதிச்சுக்கலாம், இவ செத்து போட்டோம் போத. நம்ம என்ன கேட்டோம்? மூன்றாவது வாரம் அதான் ஆ ஹார்ட் அட்டாக்கு. ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா, அது மூணு தடவை வந்துச்சுன்னா செத்து போயிடுவாளே. அதுவும் ரைட்டு தான், ஆனால் பணம் கிடைக்காதே. ஆ ஆ இவளோட வீடு எல்லாமே இருக்குல்ல, இவ சொத்து பத்து போல நம்ம கிடைச்சிரும்ல, அதுவும் நல்லதுதான். இவ சாகட்டும்.
நீங்கள் ரெண்டு பேரும் மனசுக்குள்ள நினச்சது எனக்கு கேட்டுச்சு. அது என்ன நினச்சிங்கன்னு நான் சொல்லவா?